அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனித வாழ்க்கையில ஆயுள், இந்த ஆயுள் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நாம் சிந்திப்பதே கிடையாது. ஆயுள் என்பது ஒரு முக்கியமான விஷயம். மனிதனுடைய உடல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியம் இருந்தாலே அவன் தெளிவாக இருப்பான். அந்த ஆரோக்கியம் இல்லையா அவன் தெளிவாக இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அப்ப ஆரோக்கியமாக இருப்பதற்கு எல்லா மனிதரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விதின்னு ஒன்று இருக்கு. ரொம்ப சிம்பிளான, நான் இங்கே ஆரோக்கியமாக இருக்கணும் சார், எனக்கு எந்த நோய் வரக்கூடாது, டாக்டர்கிட்ட நான் போகக்கூடாது. இதற்கு என்ன சொல்லி ஜோதிடத்தில் சொல்லியிருக்கோம், நீ பிறந்த கிழமையில விரதம் இருந்துரு, சாப்பிடாத. பிறந்த கிழமையில விரதம் இரு. காலையில் எந்திரிச்சு குளி, நல்லா வந்து நல்லா குளிங்க, நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னாலும் எல்லாமே நல்லா நீட் பண்ணுங்க. ஜஸ்ட் சிம்பிளான ஒரு அந்த வயிறை வந்து என்ன சொன்னோன்னா லைட்டாக வந்து எம்டியாக போடக்கூடாது. ஒன்லி சின்ன ஜூஸ், ஒரு லெமன் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். இதான் அதுவும் நூறு மில்லி தான். அந்த லெமன் ஜூஸ் சாப்பிட்டோம்னா என்ன சொன்னா நாலு நாளைக்கு இருக்கிறப்பல சாப்பிடக்கூடாது. நூறு மில்லி தான் சாஸ்திரத்திற்கு. இப்படி ஒரு மனிதன் இருந்தான் என்று சொன்னால் நமக்கு நோய் வராது. ஆனால் எத்தனை தடவை இருக்கணும்? காலையில் ஒரு தடவை இருந்தால் போதும். ரெண்டு தடவை இருக்கணும். ச சட்டப்படி ரெண்டு தடவை இருக்கணும். அந்த ரெண்டு தடவை இருந்தாலே அவன் வந்து என்ன சொன்னான்னா உடலில் இருக்கின்ற வெப்ப வெப்பநிலை, அந்த உடலில் இருக்கின்ற வயிற்றில் இருக்கின்ற கழிவுகள் வந்து என்ன சொன்னாலும் அழிக்கப்படுகிறது. அப்ப மனிதன் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக அவன் பிறந்த கிழமையில் விரதம் இருக்க வேண்டும். இதை செஞ்சாலே பெரும்பாலான கர்மா போயிரும், பெரும்பாலான கர்மா போயிரும். அதே சமயத்தில் கணவனுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப மிக மிக முக்கியமானது கணவனுடைய ஆயுள் பலம் வந்து அதிகரிக்கணும். அப்ப இப்ப ஆயுள் பலங்கள் வந்து குறைஞ்சிட்டே வருது நிறைய. அந்த காலத்துல வயதான முதியோர்கள் எல்லாம் ரொம்ப நாள் பார்க்க முடியும், ரொம்ப நாள் வந்து நல்ல ஹெல்த்தா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இந்த சமூகத்தில் வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம், வயதான பெரியவர்கள் எல்லாம் வெளியே வர்றாங்க, வெளியே வர்றாங்க, வெளியே வர்றாங்கன்னா வெளியே வர்றாங்க. வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா எல்லாட்டையும் கையேந்திடுறாங்க.
கையேந்திராங்க. ஏன் பெரியவங்களே இப்படி கையேந்திரீங்கன்னா, பிள்ளைகள் வந்து எனக்கு டீ டீ குடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறது கிடையாது, சோறு போடுறது கிடையாது, இப்படி சொல்றாங்க. இது ஒரு பெரிய அவல நிலை. வயதான பெரியவர்கள் உங்க வீட்டில் இருந்தால் பை நிறைய காசு கொடுங்க. அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, உனக்கு என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடு, எங்கேயும் போய் கையேந்திராது. இது நம்மளுடைய குலத்திற்கு வந்து ஒரு பெரிய கௌரவ குறைச்சலாகவும் பெரிய மைனஸ் அண்ட் டெபிசிட்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். நாம் என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்யணும்? இல்லாதவர்களுக்கு வந்து வயதானாலும் தர்மம் பண்ணணும். நம்மளால முடிஞ்சிருக்குந்தா அப்படின்னு அது பண்ணணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து சமீப காலமாக நான் ஒரு அஞ்சு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலத்திலிருந்து வந்து அன்னதானத்தை வந்து ரெகுலராக வந்து என்ன சொன்னோன்னா பண்ணிட்டு வரேன். அவ பண்ணிட்டு வரும்போது ஒரு பெரிய மனச்சங்கடமான விஷயங்கள், வயதானவர்கள் வந்து அவர்கள் குழந்தைகள்லாம் நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் ஒரு இத்தனைக்கான பார்சலும் சாம்பார் பாக்கெட்டுக்காக கையேந்திர நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து மிந்தி ஒரு காலத்துல வந்து என்ன சொன்னா தானம் பண்ணும்போது எனக்கு சாப்பாடு இருக்கு, இந்த வேற ஆளு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்ப வந்து என்ன சொன்னா நம்ம கொடுக்கும்போது வயதான முதியவர்கள் வந்து ஓரத்தில் நிற்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது நானே கேட்குறேன், ஒரு பெரியவர்கிட்ட கேட்குறேன், ஐயா ஏன் ஐயா வந்து என்ன சொன்னா நல்லா தானே இருக்கீங்க, பிள்ளைகள் கஞ்சி சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. போய் சொல்றாரு நம்ம தெரியாது. இதே நிலைமை நம்ம வீட்டு பெரியவர்களுக்கு வராமல் தயவு செய்து பார்த்துக்கிட்டு அவர்களை நல்லா கவனிங்க. எந்த ஒரு மனிதனுமே வந்து நிறைவு இருந்தாலும் ஏன் வெளியே போய் வாங்குறான், நீ பத்து ரூபாய்க்கு இன்னொருத்தங்க டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பணம் கொடுங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ். அதனால ஆண்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு தான் பிறந்த கிழமையில் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அவ்வளவுதான். ஒரு தடவை சாப்பிடாம பிறகு கொஞ்சம் நாள் அது பசி தாங்கின பிறகு ரெண்டு தடவை வருங்க. மூணு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ காலையில சாப்பாடை கட்டிட்டு கட்டி கொண்டு போயிருங்க. அன்னைக்கு நீங்க ஜஸ்ட் என்ன சொல்றேன்னா, ஏன்னா மூணு மணி வரைக்கும் சாப்பாடு காலையில கட்டி கொடுக்கறது கெட்டு போகாம இருக்கணும். அப்ப கோதுமை சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி ஐட்டங்களை கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு அதுக்குண்டான சைடிஷை நல்லா நீட் பண்ணிக்கிடுங்க. அழகாக எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல அழகாக உட்கார்ந்து என்ன சாப்பிடுங்க. நீங்கள் பரிபூரணத்துவம் அடைவீர்கள். இது வந்து என்ன சொன்ன, இந்த உலகத்தில் நல்லதை சொல்லி வந்து நல்வழிப்படுத்துவதற்கு தான் நம்ம நம்மெல்லாம் பிறந்திருக்கோம். எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொருத்தருக்கு சொல்லுங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனா ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் வச்சுக்கிடுங்க. ஏன்னா உங்களை காப்பாத்துற ரகசியத்தை வச்சுக்கிடும். எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன், எல்லாத்தையும் நான் என்கிட்ட வந்து எது சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா வந்து என்ன சொல்றேன்னா வந்து நமக்கு வேலிஷன்லாம் போயிடும். இருக்கின்ற காலம் வரைக்கும் நமக்கு வேலிஷன் வேண்டும் என்று சொன்னால் ஒரு நமக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிருக்கணும், அது பிரபஞ்ச ரகசியமா இருக்கணும். அந்த பிரபஞ்ச ரகசியத்தை வந்து என்ன சொன்னா நம்முடைய கடைசியில் நம்மளுடைய சந்ததிக்கு கா சொல்லிக் கொடுக்கணும். இதான் வாழ்க்கையுடைய தத்துவம், இதை இப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி பெண்கள் வந்து என்ன சொல்லலாம்னா தன்னுடைய ஆஹ் மாங்கல்ய பலம் அதிகரிக்கவும், தன்னுடைய வீட்டுக்கார் வந்து ரொம்ப நீண்ட நாள் இருக்க இருக்கணும்னு நினைக்கிறவங்க சிவனின் அம்சமான மூன்று முக ருத்ராட்சம் கிடைக்கும். மூன்று முக ருத்ராட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து என்ன சொன்னா தாலிக்கொடியில வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜாயின் பண்ணி போட்டுக்கிட்டு போட்டீங்கன்னா பிரம்ம விஷ்ணு சிவன் இந்த மூணு பேரையும் தன்னுடைய மார்பில் நீங்கள் தாங்கி கொண்டு தாங்கி கொண்டிருக்கிறீர்கள், வச்சிருக்கீங்க. அப்ப இதை வந்து மூன்று முக ருத்ராட்சம் அணியும் போது என்ன சொல் என்ன சொல்லுவீங்க? ஐயோ குடும்ப வாழ்க்கை அப்படி இப்படின்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். யார் வேண்டுமானாலும் மூன்று முக ருத்ராட்சம் மாங்கல்ய பிலம் வேண்டி கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டி தாராளமாக போடலாம். போட்டீர்கள் என்று சொன்னால் அது தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கும்போது கூட பாதிக்க. தாம்பத்தியம் என்பது புனிதமானது. நீங்கள் எல்லாம் நினைக்கிறபடி கிடையாது. தாம்பத்தியம் என்பது ஒரு புனிதமான ஒரு விஷயம்தானே தவிர அது ஒரு மைனஸான விஷயம் கண்டிப்பாக கிடையாது. அதனால வந்து தாம்பத்தியம் என்பது புனிதமானதே. என்னை பொறுத்தவரை தான் சொல்லுவேன். அது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு வலிமையையும் ஒரு சக்தியையும் ஒரு அற்புதமான ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடியது. அதை யாரும் தயவு செய்து இந்த விரதம் இருக்க வச்சு என்ன சொன்னா நிறைய புண்படுத்தி விடாதீர்கள். விரதம் இருக்கணும். விரதம் இருக்கணும்னா என்ன, அதாவது வந்து இல்லாத ஒரு பொருளுக்காகத்தான் விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க. இருக்கிற பொருளுக்கு விரதம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நல்லா பணம் வருது, பொருளாதார ரீதி வருது, தொழில் நல்லா ஓடுறேன், எதுக்கு விரதம் இருக்கணும்? இல்லாதவன் விரதம் இரு. அப்பத்தான் அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப எப்பயுமே விரதம் என்பது உணவு பட்டினி, உணவு பட்டினி தான் விரதம். அது வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, இந்த சபரிமலைக்கு போறவங்க, இந்த கால்நடையா போறவங்க, இவங்கெல்லாம் இப்ப கரெக்டா இருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் விரதம் என்று சொல்லக்கூடியது நீங்க சாதாரணமாக இருந்தாலே பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு அது கொடுக்கும் என்று சாத்தியக்கூறுகள் சொல்லுகிறது. அதனால் ஆண்கள் பிறந்த கிழமையிலும் பெண்கள் தங்களுடைய க கணவன்மார் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று முக ருத்ராட்சத்தை நீங்கள் அணிந்து அந்த பிரம்ம விஷ்ணு சிவனை வந்து முப்பெரும் கடவுள்களை வந்து உங்களுடைய இருதயத்தில் வந்து உட்கார்ந்துருவாங்க. உட்கார்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்? வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நீட்டான தீர்க்க சுமங்கலியாகவும், தீர்க்க சுமங்கலியாக இருப்பது மட்டுமல்ல, சந்தோஷம் இருக்கணும். சுமங்கலியாக மட்டும் நெத்தியில போட்டு வச்சிருக்க காலத்துல ஒரு கவரை போட்டுக்கிட்டு வீட்டுல ஆஹ் பெரிய போராட்டம் இருக்கக்கூடாது. இதை போட்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது. இதை புனிதமாக கருதி வந்து நீங்கள் கண்டிப்பாக போடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி விரதத்திற்கு வந்து நிறைய பலன்கள்லாம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்சவரை ஆயுளுக்கு உண்டான இது க ஆண்கள் வந்து பிறந்த கிழமைகளையும் பெண்கள் வந்து என்ன சொல்றது ருத்ராட்சம் அணிவது நல்லது. இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நுணுக்கமான விஷயங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கணவனின் ஆயுள் பலம் அதிகவும் ஆயுள் பலம் அதிகரிக்கவும் ஆண்களின் ஆயுள் பலம் அதிகரிக்கவும் நான் சொன்ன நடைமுறையை கடைப்பிடிங்கள். கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.